ஹாய், இது பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு லெவன் ஓ கிளாக் மேலே ஷூட் பண்ண வீடியோ தாங்க. அன்னைக்கு வந்து காலையிலே வந்து கொஞ்சம் மழை சாரல் வந்து விழுந்துட்டு இருந்ததுனால காய போட்டிருந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே எடுத்து வச்சுருந்தேன். ம ஒரு பத்து மணிக்கு மேலாரவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை தூறலுமே வந்து விட்டுருந்தது. கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிது. அதனால் எடுத்து துணியுமே வந்து காய போட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே அப்படிங்கிறனால வந்து பசங்க வந்து மீன் குழம்பு வச்சு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு மீன் வாங்கி, சரி இன்றைக்கி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கோவாஞ்சி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அந்த மீன் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம் அன்றைக்கி. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு துணியுமே காய போட்டு விட்டுட்டு மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா அரைச்சி கூட்டியும் விட்டுட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அன்னைக்கு வந்து நான் போட்டிருந்த கோலத்தை வந்து கமெண்ட் பண்ணி சிரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரெண்டு கம கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒஸ்ட்டான கமெண்டாக தான் எனக்கு தெரிஞ்சுது. என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காமலே அவங்க இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. என்னோடய இடத்துல இருந்து நான் பார்த்த விஷயங்களும் நான் உணர்ந்த விஷயங்களும் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் அதில் அவங்க எந்த வகையில் என் என் என்ன என்னோடய இடத்துலேருந்து அதை பார்க்குறாங்களா என்னென்னு தெரியல, எந்த வகையிலேருந்து அதை பார்த்தாங்கன்னு தெரியல. அவங்க இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு அது வந்து சுத்தமாக புரியலை. இப்போ ஒருத்தங்க நம்மளை வந்து பார்த்து சிரித்து கமெண்ட் பண்ணி சிரிக்கிறத நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நான் வந்து ஒன்றும் தெரியாத ஆள் இல்லை இல்லையா? அவங்க வந்து ஏதோ கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே பண்ணின மாதிரி தான் எனக்குமே தெரிஞ்சுது. அதோடு சொல்லியிருந்தாங்க, நான் வந்து அவங்கள வந்து கண்டென்ட்டுக்கு வேண்டி அடுத்த ஃபேமிலியை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி கண்டென்ட்டுக்கு வேண்டி நான் அடுத்த ஃபேமிலியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நான் இன்றைக்கி ஆரம்பித்து இவ்வளோ வருஷத்தில் நான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் மட்டுமே வச்சுருந்துருக்க மாட்டேன். நிறையவே சப்ஸ்கிரைபரும் வச்சு நிறைய வியூஸ் எல்லாம் வச்சு நல்லாவே ரீச் ஆகிருப்பேன். எனக்கு அப்படி தேவையில்லைங்க. என்னோடய வீட்டில் நான் என்ன பண்ணுறேன் எனக்கு தெரியும். எனக்கு வீடியோஸ் போடுறத பற்றி என்னென்னு எனக்கு தெரியும். நான் அதை போட்டுக்குவேன். தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாமே யூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறமா இது பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப நாளாகவே வந்து சோஃபாக்கு வந்து இந்த மாதிரி குஷன் இது பில்லோ மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து யூஸ் பண்ணாத ஒரு பில்லோ இருந்ததுங்க. அதில் இருக்கிற அந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.